ராம்ராஜ் வேட்டி வார கொண்டாட்டம். ரூபாய் அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்துக்கு கலர் ஷர்ட்டுடன் வேட்டி.
எஸ்விசி ஆதித்யராம் மூவிஸ் தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
சாதிச்சிட்டேன்னு சொல்கிறது எனக்கு எனக்கு அப்படி நான் சொன்னேன்னா அது எனக்கு தான் அசிங்கம். அது பொய்யா இருக்கும். நானே என் கண் கண்ணாடியில் என் முகத்தை பார்க்க முடியாது, பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன் நீ. துரோகம்ன்றது மறக்க முடியாது. மரணத்தருண வாயில கூட மன்னிக்க மாட்டேன். ஆனால் அது என்னன்னு இப்போ சொல்ல முடியாது.
இல்ல இல்ல நானும் கேட்கல.
கேட்கல. காதல் நான் வயப்பட்டிருக்கேன், யாரும் என்னைய பார்த்து வயப்படல. காதல் எனக்கு இப்போ அந்நியப்பட்டு போச்சு. நீங்கள் இனியெல்லாம் காதல்லாம் லைஃப்பில் கிடையாது. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற போது பீடி குடித்தேன். சின்ன பசங்கள்லாம் ஏன் சிகரெட்டு பிடிக்கிறானுங்க, பீடி பிடிக்கிறாங்க?
ம்.
நான் சின்ன பையன் இல்லை, நான் ரொம்ப பெரிய மனுஷன் அப்படின்னு காமிச்சிக்கிறது தான்.
ஆனா உங்களோட ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாமா அந்த சிகரெட்டை?
ஆ
கடைசியா bala சார் எப்போ அழுதாரு?
தினம் அளவுனே
சின்ன எக்ஸாம்பிளோட இதை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். நந்தா படத்துல ராஜ்கிரண் சார் ஒரு டைலாக் சொல்வார். நந்தானா எல்லாருக்கும் தெரியணும், நந்தாவை பார்த்தா எல்லாம் பயப்படணும், மனசுக்குள்ள அப்படி ஒரு ஆசை, அப்படிதான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த நந்தான்ற இடத்த தூக்கிட்டு பாலான்னு போட்டாலும் இந்த இடம் இந்த டைலாக் அப்படியே பொருந்தும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இருக்க. நான் அப்படி நினைக்கல.
சரி.
ஏன் அப்படி நினைக்கலன்னா, நான் அப்படிப்பட்டவன் இல்லை.
ஆனா வெளியில ஒரு விஷயம் சொல்ல ஆ
வெளியே அப்படி வெளியே அப்படி ஒரு பேச்சு இருக்குது, அது எனக்கு நல்லாவே தெரியும். அது ஒரு இப்படி ஒரு ஷர்ட் போடுற மாதிரி அதை போட்டு போத்திருக்கேன், அவ்வளோதான்.
ஸோ இந்த இருபத்தைந்து வருடத்துல ஒரு ரசிகரா bala சார் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு படமாச்சும் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்குன்ற எங்களுடைய ஆசை. எதனால இந்த தாமதம் தெரிஞ்சுக்கலாமா?
என்னோட அதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம். என்னோட சோம்பேறித்தனம், என்னோட என்னோட சுகங்களை நான் விட்டு கொடு விட்டு கொடுக்காம எதுக்கு கடுமையாக உழைச்சி என்ன பண்ண போகிறோம்?
சோம்பேறித்தனம்னா எப்படி எடுத்துக்கலாம் நாங்க?
அது படுத்துங்கிற சோம்பேறித்தனம் இல்லை.
சரி.
இப்போ என்ன இப்போ என்ன பண்ணலைன்னா என்ன, கொஞ்சம் லேட்டாக பண்ணுவோமே, கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுவோமே அப்படின்றது அது தவறு தான்.
ம்.
இன்னொரு பத்து படமாவது பண்ணியிருக்கலாம். அதனால தான் அந்த இந்த இந்த ஃபங்க்ஷன் நடத்தின போது கூட நான் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சிட்ட, இதை பண்ணாதீங்க, நான் ஒன்றுமே பண்ணல, இன்னும் ஒரு ஏழு எட்டு படம் பண்ணியிருக்கேன், இதை போயிட்டு நீங்கள் இப்படி பண்ணுறது நல்லா இல்லை. இல்லைண்ணே, இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, நீங்கள் சினிமாவுக்கு வந்து இல்லை, உங்கள் படம் ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட்டு ஃபிலிம் ரிலீஸ் ஆகி அதை நான் கண்டிப்பாக பண்ணி தான் ஆவேன்னு சொல்லி அடம்பிடிச்சு பண்ணார். ஸோ ஒரு அளவுக்கு மேலே என்னால் மறுக்க முடியல.
ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அவங்க காட்டின அன்பு, இண்டஸ்ட்ரி என் மேலே காட்டின அன்பு வந்து என்னை ரொம்ப மலைக்க வச்சிருச்சு.
சரி, உங்களுக்கு எல்லா டைரக்டர்ஸும் அந்த முதல் படம் எடுக்கும் போது அந்த ஒரு முழு உத்வேகம் இருக்கும். இந்த சினிமாவே என் கையில நான் நான் என்னென்ன பண்றேன் பாடுறான்ற ஒரு வேகத்தோட வருவாங்க. நீங்க அதை ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு மார்க் வச்சா எவ்வளோ நீங்க உங்களுடைய சினிமா பயணத்தை நிறைவு செஞ்சிருக்கீங்க, இல்லை என்னென்ன விஷயம்லாம் நீங்க பண்ணணும்னு நினைச்சதை பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
இருபத்தஞ்சி சதவீதம் தான் முழுமையாக பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் நிறைய குறைகளோட குறைகளும் இருக்குது. அதில் நான் ஒன்றும் பெருசாக சாதிச்சிட்டேன்னு சொல்கிறது எனக்கு எனக்கு அப்படி நான் சொன்னேன்னா அது எனக்கு தான் அசிங்கம், அது பொய்யா இருக்கும்.
சார், இந்த படங்களோட டைட்டிலே எடுக்கலாமே, பரதேசியா இருக்கட்டும், நான் கடவுள், இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில ஒரு முரண், ஒரு முரணான ஒரு டைட்டில். ஸோ bala அவர்கள் கேரக்டராகவே ஏதோ ஒரு விஷயம் அவர்கள் சொன்னா மற்றவங்க என்ன திரும்பி பார்க்கணும், அது ஒரு இன்டென்ஷனாக சொல்றதா இல்லை எனக்கு இயல்பா அதுதான் வருதுன்னு சொல்லலாமா? எப்படி சொல்லலாம் இது? ஏன்னா ஒரு உங்களோட தலைப்புகளா இருக்கட்டும் எல்லாமே அதை நார்மல் லைஃப்ல இருந்து ஒரு சின்ன ஒரு முரண். நீங்க இந்த உலகத்தை எப்படி பாக்குறீங்களா, நான் எப்படி பாக்குறேன், அது எதனால அப்படி இருக்கு?
அது ஒரு வகையான பைத்தியக்காரத்தனம் தான். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா, மென்டல் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா, ஒரு ஒரு வார்டாக பார்த்துட்டு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரானிக் பேஷண்ட் இருக்கிற இடத்துல மாத்திரம் விட மாட்டாங்க. விடாமல் நம்ம கிராஸ் பண்ணி வந்தோம்னா அந்த பேஷண்ட்டு நம்ம மேலே கல்லை விட்டு எறிவான். என்ன அங்கெல்லாம் பார்த்துட்டு என்னைய பார்க்காம போகிற, என்னையும் திரும்பி பாரு, என்னையும் பார்த்து என்னை என்ன பார்த்தும் பேசிட்டு போ அப்படின்னு. அது ஒரு வகையான அட்டென்ஷன் க்ரியேஷன் தானே. அதனால் இது ஒரு பாதி பைத்தியக்காரத்தனம், பாதி வந்து அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறது.
சரி, இப்போ bala சாரோட படங்கள் ஒவ்வொரு படம் பார்த்துட்டு பிறகு கண்டிப்பா ஒரு ரெண்டு நாளைக்காச்சும் ஒரு தூக்கம் இருக்காது. அந்த படத்தோட இம்பாக்ட் இருக்கும், அந்த கிளைமேக்ஸோட இம்பாக்ட் இருக்கும். அது நீங்க வந்து ரொம்ப இன்டென்ஷனா பண்ற ஒரு விஷயம் தானே. என் படம் பார்த்தா ஒரு ரெண்டு நாள் கூட தாக்கம் இல்லைன்னா அப்புறம் என்ன என் படம், அதுதான் காரணமா?
ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பா. இது ஆரம்பத்துல சேதுல இருந்தே இந்த ஒரு விஷயம் இருக்காது.
சேதுலேருந்து பதிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
இப்போ என்ன ஆகும்னா, அப்படியெல்லாம் இல்லாமல் சாதாரணமாக ஒன்று எடுத்தேன்னா இன்னார் படம் மாதிரி இல்லையேம்பாங்க. இது இருந்ததுன்னா எல்லா படத்துலேயும் இதே ஒரே மாதிரி இருக்கேம்பாங்க. ரெண்டு பாதிக்கு பாதி விமர்சனங்கள் வர்றது அது ஒன்றும் தவிர்க்க முடியாது தான்.
ஓகே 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 சார், இப்போ சேது இருபத்தஞ்சு வருஷத்தை அப் அப்படி கொண்டாடுறாங்க. சேதுவோட கதை எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்துல அந்த படத்துக்கு என்னாச்சு, எவ்வளோ ப்ரெஷ் ஷோ போட்டீங்க, அதுக்கப்புறம் இது நிறைய தடைகளை தாண்டி தான் அந்த படம் வந்துச்சு, அதுக்கப்புறம் அதோட வெற்றி எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்க திரும்பி பார்த்தா எப்படி இருக்கு சார் அந்த முதல் படத்தோட ஒரு வெற்றி? அந்த டைம்ல எவ்வளவு ரொம்ப எல் ஆ கடைசி எப்போ பார்த்தீங்க சேது?
திரும்பி அந்த படத்தை பார்க்கவே மாட்டேன் நான்.
அப்போ பார்த்தது தான்
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது தான்.
பார்த்தது தான். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா இப்போ நான் பார்த்து டிவியில் போட்டாங்கன்னா கூட டக்குன்னு சேனல் மாற்றிடுவேன்.
எதனால?
ஏன்னா அதில் வெறும் அதில் இருக்கிற குறைகள் எனக்கு திரும்ப தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் அதை தவிர்த்துடுறேன்.
நீங்க விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படம், நான் அதுல எந்த குறையும் இல்லை, நான் தைரியமா பார்ப்பேன் என் படத்தைனா என்ன படம்?
அப்படி சொல்ல முடியாது. எல்லா படத்துலேயும் குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு பத்து சதவீதமாவது, குறைந்தபட்சம் பத்து சதவீதமாவது குறைகள் இருக்கத்தான் செய்யும். முழுமையான ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஃபிலிம் நான் எடுத்துட்டேன்றது நான் மட்டும் இல்லை, யாருமே சொல்ல முடியாது.
ஸோ இப்போ என்கிட்ட சில வார்த்தைகள் இருக்கு. ஸோ அந்த ஒவ்வொரு வார்த்தை சொல்லும் போதும், ஏன்னா நிறைய கருத்துக்களுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி விஷயம் இருந்துச்சுன்னா bala சார் கிட்ட இருந்து ஒரு டெஃபினேஷன் வேற மாதிரி இருக்கு. இப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு உங்க சைட்ல இருந்து ஒரு டெஃபினேஷன் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அது என்னன்னு நீங்க சொல்லலாம். முதல்ல பணம்.
பணம் என்ன ரொம்ப பாடாப்படுத்தியிருக்கு சென்னைக்கு வந்ததுக்கப்புறம்.
சரி,
ஆனால் அதான் பாடாப்படுத்தியிருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இப்போ சரி, இப்போ ஆரம்பத்துல சரி, இந்த கடைசி பத்து வருஷத்துல நீங்க ஒரு லெஜெண்டரி டைரக்டர் ஆயிட்ட பிறகும் இந்த கடைசி பத்து வருஷத்துல எப்பாச்சும் பணம் உங்க லைஃப்ல ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கா? பணம் இல்லாம கஷ்டப்படுறதோ, சரி என்னடா இது எல்லாமே எதை சுத்துறாலும் இந்த பணத்துல வந்தா ஏன் நிக்கிறாங்க மனுஷன், அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கா கடைசி பத்து வருஷத்துல?
அது அது அப்பப்போ வந்து போகும்.
ம்
அந்த மாதிரி சில சமயங்களில் ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது எல் எல்லாருக்கும் உண்டு தானே. எப்போவுமே இப்போ ஏற்ற இறக்கங்கள் வந்து தான் போகும்.
ஓகே. சரி, கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க முதல் படத்தோட சம்பளம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சேதுக்கு?
அந்த படம் எடுத்ததே அவ்வளோ சிரமத்தில், இதில் நான் சம்பளம் வேறு கேட்டேன்னா
சம்பளமே இல்லையா?
சம்பளமெல்லாம் இல்லை, சும்மா.
ஓகே. அப்ப நந்தா தான் முதல்ல சம்பளம் வாங்குனது நீங்க.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ அப்ப அது எவ்வளவு தெரிஞ்சுக்கலாம்? ஏன்னா அது ஒரு பெரிய தொகையா இருக்கும் போது அது ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம்ல ஒரு கிரியேட்டரா. ஓகே, நம்மளுக்கு ஒரு வந்திருக்கு ஒரு காசுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது அமெரிக்கன் அமெரிக்க வாழ் தமிழர்கள் கொடுத்த பணம், முன்பணம். அது டாலரில் கொடுத்ததுனால அதோட எவ்வளோன்றது தெரியல.
சரி, உங்க வாழ்க்கையில நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த ஒரு பெரிய செக்குன்னா என்ன சார்? ஒரு பெரிய அமௌண்ட் ஒரு செக்கா?
பணம் எனக்கு தேவை தான், ஆனால் அதை அதை கொடுத்து என்னை விலைக்கு வாங்க முடியாது.
துரோகம்.
நிறையா பார்த்துருக்கேன். ஒரு சில துரோகங்களை மன்னிச்சிடுவேன், ஒரு சில துரோகங்களை மரணத்தருண வாயில கூட மன்னிக்க மாட்டேன்.
ம்
ஆனால் அது என்னன்னு இப்போ சொல்ல முடியாது, கேட்கல,
இல்ல இல்ல நானும் கேட்கல. ஆனா அது நீங்க மன்னிச்சிருவீங்க சரி, மற ரெண்டு விஷயம் இருக்குல்ல, மன்னிக்கிறது வேற, மறக்கிறது வேற. மறக்க முயற்சி பண்ணிருக்கீங்களா?
மறக்க முடியாதுல்ல. துரோகம்ன்றது மறக்க முடியாது, மன்னிக்கலாம்.
அது நடந்தது நடந்தது தானே.
ஏதோ ஒரு வகையில ஒரு அது ஒரு வலியை உண்டாக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஸோ அடுத்த வார்த்தை காதல்.
வந்தது போயிடுச்சு, அவ்வளோதான்.
ஏன்னா உங்களோட படங்கள்ல எப்பயுமே bala சார் ரொம்ப ரூடான ஆள் அப்படி இப்படி என்ன வேணா பேசிட்டோம். ஆனா உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு மென்மையான ஒரு காதல் இருக்கும். முன்பணியா மாதிரி ஒரு மாண்டேஜ் சாங் எடுத்துக்கு அப்புறம் எடுக்க முடியுமான்னு தெரியல. இளங்காத்து வீசுதே போல ஒரு மாண்டேஜ். பெரும்பாலும் உங்க படங்கள்ல வந்து அந்த ஒரு பத்தோட பதினொன்னா டான்ஸ் ஆடணும், கோரியோகிராஃபி அதெல்லாம் இல்லை, கதையோட இருக்கும். நிறைய மாண்டேஜ் இருக்கக்கூடிய டைரக்டர்கள்ல நீங்க ஒருத்தர். ரொம்ப எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு இளம் பருவத்துல நிறைய காதல் வயப்பட்டிருக்கீங்களா?
காதல் நான் வயப்பட்டிருக்கேன். இளம் யாருக்கு என்னைய பார்த்து வயப்படல. அது
சொல்ல சொல்லக்கூடிய தைரியம் இருந்துச்சு சார் அந்த டைம்ல. ஒரு பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணுகிட்ட போய் நான் உன்னை காதலிக்கிறேன்னு எனக்கு பிடிச்ச
தைரியம் இருந்தது, பர்சனாலிட்டி இருக்கணும்ல. <laughs>
ஞாபகம் இருக்கா? ஏதாச்சும் ஒரு சொன்ன கதை இல்ல சொல்லி திட்டு வாங்கினதோ அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா?
அப்படி எதுவும் இல்லை.
இல்ல. ஓகே. ஆனா இப்ப அந்த ஒரு காதல்ன்ற விஷயம் எப்பயுமே உங்க மனசுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு விஷயம், நிறைய நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கும்.
இப்போ ஏற்படுத்துறது இல்லை.
ம்.
காதல் எனக்கு இப்போ அந்நியப்பட்டு போச்சு. நீங்கள் இனியெல்லாம் காதல்லாம் லைஃப்பில் கிடையாது.
அப்படி இப்போ உங்க ஓரளவு உங்க படத்துக்காக அந்த ஒரு காதல் தேவைப்பட்டுச்சுன்னா எங்க இருந்து எடுப்பீங்க? அது ஒரு கற்பனையா மட்டுமா இருக்குமா?
கற்பனையாக மட்டும்தான் இருக்கும்.
ம். சரி, இப்போ பிதாமகன் படத்துல vikram அவர்களுக்கு மேல சங்கீதாக்கு வந்தது காதல்னு சொல்லலாமா, இல்ல ஒரு அன்பு பரிவு, அதுக்கு என்ன ஒரு வார்த்தை சொல்லலாம்? ஏன்னா ஊரே அவனை வந்து வித்தியாசமா பாக்குது, ஒதுக்கி வைக்குது. ஆனா இவங்க இப்ப சக்திக்கு கூட ஒரு மேல ஒரு அன்பு இருக்குன்னு வைங்க, சங்கீதாக்கு தான் காதல் இருக்கு. அது எதனால உண்டான ஒரு காதல்? அது எப்படி மலர்ந்த ஒரு காதல் சொல்ல முடியுமா உங்களுடைய ரைட்டிங் ப்ராசஸ்ல? ஏன்னா அவர் சொல்லும்போது அந்த பாட்டுல ஒரு அழுக்கு துணி அந்த அருணாக்கருக்கு ஆட்டும் போது ஒருத்தன் கண்ணுல கண்ணீர் வருதுன்னா அதுதான் காதல். அதோட ஒரு தூய்மையான காதல் எங்க பார்க்க முடியும்? எப்படி அந்த இடத்துல உங்களுக்கு காதலை காட்டணும்னு தோணுச்சு?
அந்த பாட்டிலேயே வந்து கதை இருக்கும்.
ம் ம்
இப்போ அந்த பாட்டில் நான் கதை இருக்கிறம்போது அந்த ரெண்டு மூணு மாண்டேஜ்லேயே அவங்க காதலை நான் சொல்லாமல் சொல் சொல்லாமல் விட்டுட்டேன்னா அதுக்கு ரெண்டு மூணு காட்சிகள் வைக்கணும்.
ஓகே.
அந்த காட்சிகள் வச்சோம்னா படம் லேக் ஆகிடும்.
ம்
அதனால் அதை பாட்டுக்குள்ளே பேக் பண்ணிடணும்.
ஓகே. பாட்டுன்றது உங்களுக்கு ஒரு பெரிய டூல். ஒரு பெரிய சீனை காட்டுறது பாட்டை ரெண்டு சீன் தான் சொல்லிடலாம்.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயம் நிச்சயமாக நிச்சயமாக.
ரைட், ரொம்ப அழகா சொன்னீங்க. தனிமை,
ம்.
தனிமை உங்களுக்கு எவ்வளவு நெருக்கம்? பிடிக்குமா உங்களுக்கு தனிமையை, தனியா இருக்கிறது?
தனியாக இருக்கிறது பிடிக்கும். சில சமயங்களில் யாராவது பக்கத்தில் இருக்கணும்னு மனசு தவிக்கும். ரெண்டுமே இருக்குது.
ஸோ உங்களுக்கு அந்த த்ரீ ஓ கிளாக் ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்களா சார்? ஏதாச்சும் மனசு சரியில்லை வாடா மீட் பண்ணலாம், இல்லை எங்கன்னா வெளியில போகலாம் அந்த மாதிரி சினிமாக்குள்ள சார்?
ஆஹா, இல்லை.
இல்ல அந்த மாதிரி யாரும் இல்லை. ரொம்ப நெருங்கிய மிஷ்கின் சாரோ இல்லை அந்த மாதிரி கூட யாருமே இல்லை.
அது அதுக்காக த்ரீ ஓ கிளாக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுவாங்களா?
அப்போ உங்க தனிமைக்கு நீங்க தான் ஆறுதல். ஓகே. சாதி சாதி ஜாதி, ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ம். சாதின்னு ஒன்று இருந்தால் தானே கருத்து சொல்கிறதுக்கு.
ஆனா இருக்குல்ல சார் இப்பயும் அதை தழுவி.
அது இவங்க இருக்குன்னு இவங்களே சொல்லிக்கிட்டா.
ம்
இது மனுஷன் உருவாக்குன ஒரு ஒரு குளக்கட்டை பிடிச்ச மாதிரி ஆளாளுக்கு ஒரு குளக்கட்டை பிடிச்சி அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டானுங்க, அவ்வளோதான். மற்றபடி சாதின்றது எனக்கு அதில் ஒரு நம்பிக்கை இல்லை.
ஓகே. உங்க படங்களை நீங்க ஆசைப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப ஒரு ஆணித்தரமா ஒரு அழுத்தமா காட்டணும் இந்த சமூகத்துல நடக்கிற ஜாதி அடக்குமுறையோ?
இல்லை, ஏற்கனவே குதிச்சு போய் தான் இருக்குது.
ம்.
இதுக்கு இடையில நானும் ஒரு படம் எடுத்து அதை அந்த நெருப்பை கிளறி விட நான் விரும்பலை.
சரி சரி.
அது தானாக அடங்கட்டும்.
ஓகே. மரணம்.
மரணம் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. ஒரு ஒரு நாளும் செத்து பொழைச்சிட்டு தான் இருக்கோம்.
உங்களுக்கு எப்பாச்சும் பயம் இருந்திருக்கா மரணத்தை நினைச்சு?
எல்லா மனிதர்களுக்கும் அது இருக்கத்தானே செய்யும். அப்பப்போ வந்து போகும்,
ம்.
அது நிஜம்தான்.
ஆஹ் ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, உங்க வாழ்க்கையில மரணத்தை பத்தின ஒரு பயம் நீங்கணுமா, இல்லைன்னா வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா, நீங்க ஒரு வாட்டி காசிக்கு போய் பாருங்க, அங்க இதாண்டா மனுஷன் வாழ்க்கை, இவ்வளவுதான் என் மனுஷன் வாழ்க்கைன்றதெல்லாம் பொய்ன்னு சொல்லுவாங்க.
அது காசிக்கு போகிறதுங்கிறதுல வேறு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்கும். இந்த காசிக்கு போய் மரணத்தை போய் ப அங்கே காட்டில் பிணங்கள் எறிகிறத பார்த்து மரணம் பயம் வராது, மரண பயம் வராது, டிப்ரெஷன் வந்துடும்.
சரி. ம். உங்களுக்காக நீங்க அந்த டிப்ரெஷனுக்குள்ள எப்பாச்சும் போயிருக்கீங்களா?
போய் போய் ஒரு ஒரு மாதம்
என்ன மாதிரியான விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
என்ன மொத்த மொத்தமாக கொண்டு வந்து பணங்களை கொண்டு வந்து போடுவாங்க வரிசையாக. அந்த காட்டு வ வரிசையாக மணிகர்ணிகா காட்டு, ஹரிச்சந்திரா காட்டு, அந்த காட்டு இந்த காட்டுன்னு வரிசையாக இருக்கும்.
ம்.
அப்படியே மொத்தமாக நாலு பேர் அஞ்சு பேரை போட்டு மொத்தமாக எரிச்சிட்டு அப்படியே கங்கையில் தள்ளிடுவாங்க.
ம். நீங்க அதெல்லாம் நேர்ல விட்னஸ் பண்ணீங்க.
நான் பார்த்தேன்.
ஓகே. ஒரு இன்டர்வியூல கூட நீங்க உங்க கழுத்துல இருக்க அந்த ஒரு மாலையை பத்தி பேசியிருப்பீங்க. இப்பயும் உங்க ரூம்ல பார்க்கும்போது அந்த மாலை எங்களுக்கு இப்பயும் போட்டிருக்கீங்களா அந்த மாலை?
ம்
ஓகே. அது உங்களுக்கு அது என்ன ஒரு நம்பிக்கை கொடுக்குது? ஏன்னா நிறைய பேருக்கு அது ஒரு பயம் தான் கொடுக்கணும், அவ்வளோ பேரோட ஒரு முதுகுத்தண்டுன்னும் போது. உங்களுக்கு இந்த ஒரு பேய் பயம் அதெல்லாம் அந்த பயமே இல்லையா எப்பயுமே?
கடவுள் பயமும் இல்லை, பேய் பயமும் இல்லை.
ஓகே. யாராச்சும் சொல்லியிருக்காங்களா எதுக்கு இது போட்டிருக்க, எப்பவாச்சும் போட்டா பரவாயில்ல, டெய்லி ஏன் போட்டிருக்க, தினமும் ஏன் போட்டிருக்க, அது மாதிரி ரொம்ப உரிமையோட யாராச்சும் கேட்டிருக்காங்களா?
கேட்டிருக்காங்க, அது எனக்கு பழகி போச்சு.
ஆ. இது ஒரு அன்பால கொடுத்ததா இல்ல நீங்க கேட் ஓகே.
அன்பால் அன்பால் கொடு.
அங்க இருக்க ஒரு அகோரி கொடுத்தாங்க, என்னன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பக்கத்தில் டிரான்ஸ்லேட்டர் இருந்தாங்க. அவங்க ஒரு லேடி அருப்புக்கோட்டைக்காரங்க. அவங்கள வச்சுட்டு இது என்னது, இதை எப்பவும் போட்டுக்க, உனக்கு இங்கே இவ்வளோ நாள் இருந்ததுனால நீ அதுலேருந்து மீண்டு வரணும்னா இது உனக்கு பயன்படும், இது தினம் உனக்கு ஞாபகம் வரணும்.
அடுத்த வார்த்தை சக்சஸ். சக்சஸ்.
நிரந்தரமே இல்லை, தற்காலிகமானது.
நீங்க உங்க வாழ்க்கையில பாத் நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்த ஒரு பெரிய சக்சஸ்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் சொல்றது எப்படின்னா, வெளியில இருந்து ஒரு பேம்பரிங் நடந்திருக்கணும். ஒரு பெரிய இப்போ பிதாமகன்லாம் அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிட்ட பிறகு உங்க வீட்டு வாசல் அவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் வந்து நின்று இருப்பாங்க, சார் நீங்க தான் அடுத்து அதுன்ற மாதிரி ஒரு பெரிய பேம்பரிங் நடந்திருக்கும். நீங்க எப்பாச்சும் அந்த ஒரு பா நம்மளும் ஒரு பெரிய டைரக்டர் அதை உணர்ந்திருக்கீங்களா? அந்த ஒரு வெற்றி களிப்பு சொல்லலாமே.
அதான் அது இந்த வெற்றி நிரந்தரமே இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சதுனால இதை நான் கொண்டாடுற மனநிலையில் இல்லை. ஓகே, இது ஒரு வெற்றி, அவ்வளோதான். நமக்கு அடுத்து இன்னும் வருவாங்க, இன்னும் இது ஒரு நல்ல வெற்றி படங்களை கொடுக்குறதுக்கு அடுத்தடுத்து வருவாங்க. அவங்களாம் லைனில் இருக்காங்க. நம்ம இப்போதைக்கு கொடுத்துருக்கோம், ஒரு நாளைக்கு வெளியேறணும் அப்படின்றது தெரியும்.
நீங்கள் சினிமாக்கு அறிமுகமாக இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு சார். சினிமா உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வாழ்க்கை பாடம், ஒரு ப்ரொஃபஷனல் இதெல்லாம் தாண்டி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாடம் சினிமாலேருந்து இதை கற்றுக்கிட்டேன். நான் இதுவே வேற ப்ரொஃபஷனில் இருந்தால் இந்த ஒரு வாழ்க்கை அனுபவம் இதுலேருந்து எனக்கு கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ஆனால் சினிமா எனக்கு இதை கற்றுக் கொடுத்துச்சுன்னா அது என்ன சார்?
அந்த கேள்விக்கும் இந்த கேள்விக்கும் கொஞ்சம் தொடர்பு இருக்குது.
சரி,
இது என்னை கொஞ்சம் சினிமா வந்து என்னை கொஞ்சம் மென்மையாக்கிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
ம்
அது அவர் நான் கற்றுக்கிட்ட பாடம் கற்றுக்கிட்ட குருநாதரும் மென்மையாக இருந்ததுனால நானும் கொஞ்சம் மென்மையாக இருக்கிறேன்.
ம்
ஆனாலும் வெளியே இந்த பேச்சு இருக்குது, ரொம்ப கடுமையான ஆளுன்ற பேச்சு இருக்குன்றது உண்மைதான்.
ம்
சில சமயங்களில், பல சமயங்களில் நான் ரொம்ப மென்மையானவன் தான்.
ஓகே. எனக்கு தெரிஞ்ச நான் தான் bala புத்தகம் நான் படிச்சிருக்கேன். கண்ணதாசன் அவர்களுடைய வனவாசத்துக்கு அப்புறம் ஒருத்தர் இவ்வளோ ஓப்பனாக அவருடைய வாழ்க்கையை சொல்லியிருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு நான் தான் பாலாவும் அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்லுவேன். ஏன்னா சின்ன வயசுல உங்களோட அந்த சைல்டுஹுட் லைஃபாக இருக்கட்டும், அங்கேருந்து நீங்கள் எப்படி மெட்ராஸுக்கு வந்தீங்க, இங்கே என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இயக்குனர் bala ஒரு திறந்த புத்தகமா இல்லை அவருக்குள்ளேயும் நிறைய சீக்ரெட்ஸ் நிறைய விஷயங்கள் ஒளிச்சு வச்சிருப்பாரா?
இல்லை, சீக்ரெட்டும் இருக்கும்.
ம்
அந்த சீக்ரெட்டை நான் வெளியே சொன்னால் மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னா சொல்ல மாட்டேன்.
ஓகே.
மற்றபடி நான் என்னை பற்றி பேசுகிறது எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும். ஏன்னா மறைச்சி பேசினேன்னா அப்புறம் நானே என் கண் கண்ணாடியில் என் முகத்தை பார்க்க முடியாது, பொய் சொல்லிட்டு வந்திருக்க நீ அப்படின்னு அப்படின்னு மனசு உறுத்தும். அதுக்காக வெளிப்படையாக இருந்துடுறது நல்லது.
சரி, வாலி ஐயா ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, பொய் சொல்லலாம் சினிமாக்காரனாவே இருக்க முடியாது ஐயா. கஷ்டமா சார் பொய் சொல்லாம சினிமால எல்லாருக்குமே நல்லவனா இருக்கிறது கஷ்டமா?
அப்படி இல்லை, பொய் வந்து உண்மையை சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், அது கடைசி வரைக்கும் அது உண்மைதான்.
ம்.
பொய் சொல்லிட்டோம்னா நேற்று என்ன பொய் சொன்னோம், முந்தா நாள் என்ன பொய் சொன்னோம், அதுக்கு முன்னாடி என்ன பொய் சொன்னோம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடும்.
ம்.
அப்புறம் சம்மந்தப்பட்ட யார்கிட்ட பொய் சொன்னோமோ அவங்கள்ட்டே வேற ஒரு பொய்யை சொல்லுவோம். அதனால் உண்மையை மட்டுமே சொல்லிகிட்டு இருந்தோம்னா எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி தான் உண்மையை சொல்ல வேண்டியது. உண்மையை சொல்ல வேண்டியதுன்னா எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் ஓப்பனாக இருக்கும்.
சார், நீங்க பண்ண படங்களும் உங்களுக்கு ரொம்ப திருப்தியை கொடுத்த ஒரு படம்னா என்ன இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல அப்படி கேட்கலாமே?
பரதேசி, நான் கடவுள்.
பரதேசி, இந்த ரெண்டு படமும் ஒரு தனி ஒரு திருப்தியை கொடுத்த ஒரு.
ஏன்னா அதில் வந்து அதில் ஒரு நான் கடவுளில் அந்த பிச்சைக்கார உலகத்தை காமிச்சது, பரதேசியில் அவங்க டீ எஸ்டேட் போன அவங்களோட கஷ்டத்தை காமிச்சது. அது உண்மை இல்லை. இது ரெண்டுமே நடந்துக்கிட்டு இருக்கிற உண்மை, நடந்த உண்மை, நடந்துக்கிட்டு இருக்கிற உண்மை ரெண்டையும்.
ஆமா.
பாக்கியெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டுக்காகவும் எனக்காகவும் நான் பண்ண படம். இது மற்றவங்களுக்காக பண்ண படம்.
ஓகே. ம்.
ஸோ அதனால தான் இது ரெண்டும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன்.
சார், இப்போ நீங்க நிறைய இடத்துல உங்களுடைய புத்தகத்திலும் சரி நிறைய இடத்துல உங்களுடைய ஸ்மோக்கிங் ஹேபிட் பத்தி பேசியிருக்கீங்க. அதெல்லாம் எப்பாச்சும் குவிட் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்களா? ஸ்மோ தம் அடிக்கிறத விட்டுனாயா?
குறைக்கணும்னு நினச்சிருக்கேன், குறைச்சிருக்கேன். குவிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ட்ரை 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 பண்ண முடியல. ஆனால் அதுக்கு ஒரு நேரம் வரும்ல.
ஏன்னா வெற்றிமாறன்லாம் சொல்லியிருப்பாரு, அந்த வாரணமாயிரம் ஒரு படத்தை பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாளைக்கு நான் நூறு சிகரெட் நூத்தி நாற்பது சிகரெட்லாம் அடிச்சிட்டு இருந்தேன், அதை அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு நான் குவிட் பண்ணிட்டேன்னு. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ஒரு பயம் காட்டியிருக்கும், அந்த மாதிரி ஆகிச்சா இதை விட்டுடணும்யா, எதுக்கு அதை அப்படி அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கா?
இது வரைக்கும் ஏற்படல, ஏற்பட்டால் விட்டுறாலும் விட்டுறலாம்.
ஓகே, நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு ஸ்மோக்கிங்க்கு பின்னாடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, what give that high?
அது ஒரு வகையான இன்செக்யூரிட்டி தான். சின்ன பசங்கள்லாம் ஏன் சிகரெட்டு பிடிக்கிறானுங்க, வெடி பிடிக்கிறானுங்க, நான் சின்ன பையன் இல்லை, நான் ரொம்ப பெரிய மனுஷன் அப்படின்னு காமிச்சிக்கிறது தான்.
ம்.
அது ஒரு வகையான இன்செக்யூரிட்டி.
சரி,
இதுவும் ஒரு வகையான இன்செக்யூரிட்டி தான்.
ஓகே. நீங்க முதன் முதல்ல எப்ப சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சீங்க ஞாபகம் இருக்கா? எந்த பருவத்துல இல்ல எந்த வயசுல? அது யாருக்கும் தெரியாம பிடிச்ச ஒரு சிகரெட்டோ அந்த மாதிரி ஞாபகம் இருக்கா சார்?
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற போது பீடி குடித்தேன்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
அப்புறமேலு டென்த்துலேருந்து இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு.
அப்பா, அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியுமா அந்த டைம்ல யாராச்சும் அதட்டியோ இல்லை அடிச்சோ இருக்காங்களா?
இல்லை, அந்த பருத்திக்காடு பருத்திக்காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு தான் பண்ணது. அந்த குச்சி வந்து பருத்தி குச்சி வந்து ஈஸியாக எரிஞ்சிடும். பற்ற வைக்க தெரியாமல் பற்ற வச்சு கொஞ்சம் எரிஞ்சு போச்சு. அது தெரிஞ்சு வீட்டுக்கு தெரிஞ்சு அடிச்சு.
ஆனா உங்களோட ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாமா அந்த சிகரெட்டை?
ஆ
ஒரு ஹார்டான ஆளு, ரூடான ஆள்லாம் சொல்றாங்களே. கடைசியா bala சார் எப்ப அழுதாரு?
தினம் அளவுனே
ம்.
ஏதாவது அது ஆனந்த கண்ணீராகவும் இருக்கும், இல்லை ஏதாவது சினிமா பார்த்துட்டு இருக்கிறம்போது அதில் ஒரு நல்ல உருக்கமான காட்சி வந்ததுன்னா அது அதுவாக கூட இருக்கலாம்.
ம்.
இல்லை சிரிப்பை அடக்க மாட்டாமல் அழுது அழு மூணு மூணு வகையான அழுகை இருக்கு இல்லையா, அது மாதிரி அழுகைன்றது மூணு வகையாக இருக்குது. மூணும் மூணும் டெய்லி நடந்துட்டு தான் இருக்குது.